Friends, இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான புடலங்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கப்பில் 1/4 கப்பு பாசிப்பயிறு எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. பருப்பை நல்லா கழுவிக்கலாங்க. பருப்பை நல்லா சுத்தமாக கழுவிட்டோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கூட்டுக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாங்க. உளுந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகு ஒரு 10 போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2 வரமிளகா போட்டுக்கலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ கூட்டுக்கு தேவையான பொருள்லாம் வறுபட்டுருச்சுங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அது கூடவே ஒரு 4-5 தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 6-7 பீஸ் தேங்காய் பீஸ் சேர்த்தா போதுங்க. இதில் லைட்டாக தண்ணி சேர்த்து, அதாவது ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பருப்பு சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. அதில் நம்ம புடலங்காய் ஒரு 1/4 கிலோ புடலங்காய் வெட்டின புடலங்காவை சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி சேர்த்த வேணாங்க. இந்த மசாலா அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஜாரையை லைட்டாக கழுவிட்டு அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது கூட்டுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா வெடிச்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு வரமிளகாவை பிச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக அதை வணக்கிக்கலாங்க.
இப்போ கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பு அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது லைட்டாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. புடலங்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen Subcribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends.